இதுக்கு மேல என்னடா வேணும்? போட்டு கொஞ்சம் ஓடி கொஞ்ச நேரத்துல பெரிய லைன்ல விட்டியா? யோ, என்னத்தையா பெரிய ஒருத்தர் உட்காந்து தேனில்.
நிறைவேற்றப்படும் அனைத்து திட்டங்கள் குறித்து அனைத்து துறை அலுவலர்களுடன் ஆய்வினை மேற்கொண்டு
பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும்.
அடுத்த நிகழ்வாக
மாமா இங்க பாருங்க மாமா, மாமா திரும்ப மாமா, மாமா திரும்ப திரும்ப அங்க நில்லுமா, சென்ட்ரல் நில்லுமா, சென்ட்ரல்.
இல்லத்தாய் நிரஞ்சனா காமாட்சி
சென்டர் போங்க, சென்டர் போங்கம்மா.
வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் சார்பில் கலைஞர் களவு கனவு இல்லம் கட்டுவதற்கான அந்த ஆணையினை மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்குவார்.
அந்த பையனை கொஞ்சம் மேலே ஏத்தி விடுங்க. தம்பி தம்பி இங்க வா.
அது திருப்பி வைங்க. இன்னொரு பாட்டு.
திரும்புங்கம்மா, மினிஸ்டர் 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 திரும்பா.
இங்கிட்ட முன்னாடி முன்னாடி முன்னாடி.
ஆ.
உள்ள உள்ள இப்படி.
கண்டமனூர் ஊராட்சி மாவட்ட அளவிலான குழுவுக்கு ரூபாய் எழுபத்தி ரெண்டு லட்சத்திற்கானது மற்றும் வெண்ணில் நிறுவனங்களின் சார்பில் அந்த தொழில் துவங்குவதற்கான அந்த தொழில் நிறுவன மேம்பாட்டுத்திற்கு சிவசங்கவி சிவசங்கவி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சத்துக்கான அந்த அதனைத் தொடர்ந்து அண்ணல் நாற்பது வயது மேற்க மேற்பட்ட திருநங்கைகளுக்கு வழங்கப்படும் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ராதாகிருஷ்ணன். அதனைத் தொடர்ந்து வேளாண்மை துறை. தொடர்ந்து தமிழக ஊரக வாழ்வாதார நகர்ப்புற இயக்கத்தின் சார்பில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான வங்கி கடன் இணைப்பு.